Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். திரை பதினேழு. அன்று பாவைக்கு அலுவலகத்தில் வேலை அதிகம் இருந்தது. அதில் உண்டான சோர்வோடு களைத்து போய் வீடு திரும்பியவள் தன் இரு சக்கர வாகனத்தை அதற்குரிய இடத்தில் நிறுத்திவிட்டு வீட்டை நோக்கி நடந்து வரவும் வழியில் தன் இரு சக்கர வாகனத்தில் அமர்ந்து அவளுக்காக காத்திருந்தான் ஆதி. அவனை அங்கு கண்டதும் புன்னகைத்தவள், எப்போ வந்த என்றவாறே ஆதியை நெருங்க, அரை மணி நேரமாச்சு, உனக்காக தான் காத்திருந்தேன் என்றான் ஆதி. ஏன் மேலே வரமாட்டியா நீ என்று முதலில் கேட்டவள் பின் அவனை முகத்தை சுருக்கி பார்த்தவாறே, இன்னைக்கு என்ன பேச போற என்று சந்தேகமாக கேட்டு சிறு இடைவெளி விட்டு நிறுத்தி, தயவு செஞ்சு சொல்றேன், அன்னைக்கு போல என்னை கடுப்பேத்துறது மாதிரி எதுவும் பேசிடாத ஆதி, ஆல்ரெடி செம்ம டயர்ட்ல இருக்கேன் என்று எச்சரிக்கை குரலில் கூறினாள் பாவை. இல்ல, உன்னை கடுப்பேத்துறது மாதிரி நான் எதுவும் பேச போறது இல்ல என்றவனை நம்பாமல் சந்தேகமாக பார்வை பார்க்க, நிஜமாதான் சொல்றேன் என்றான் ஆதி. சரி வேற என்ன, வா வீட்டுக்கு போய் பேசுவோம் என்று பாவை முன்னே நடக்க, இல்ல வேண்டாம் என்று இருந்த இடத்தில் இருந்து கொஞ்சமும் அசையாமல் பதிலளித்திருந்தான் ஆதி. இப்போது பாவைக்கு சந்தேகத்திற்கே இடமில்லாமல் அவன் அதியனை பற்றித்தான் பேசப் போகிறான் என்று தோன்ற, எனக்கு எதையும் கேட்க வேண்டாம் ஆதி, பிளீஸ் என்றாள் முடிவான குரலில் பாவை. பிளீஸ் பாவை, நான் என்ன சொல்ல வரேன்னு ஒரு நிமிஷம் கேளு. என்ன பேச போறேன்னு கூட தெரியாம எதுக்கு தடுக்க நினைக்கிற?
என்றவன், நிச்சயமாக நான் அவரை பத்தி பேச போறது இல்ல, அவரை பத்தி பேசவும் மாட்டேன். இதை நான் உனக்கு கொடுக்கும் உறுதி. இப்பவாவது நான் சொல்ல வர்றது என்னன்னு கொஞ்சம் கேக்குறியா என்றான் அழுத்தமான குரலில் ஆதி. அதில் குழப்பத்தோடு விழிகளை சுருக்கி அவனை பார்த்தவள், சரி சொல்லு எனவும் அந்த வளாகத்திற்குள்ளேயே இருந்த பூங்காவின் பக்கம் கையை காண்பித்தவன், அங்க உட்கார்ந்து பேசலாமா என்றான் ஆதி. பாவைக்கு உடல் சோர்வு அதிகமாக இருந்தது. ஆனாலும் ஏனோ யார் மேலோ உள்ள கோபத்தில் தொடர்ந்து ஆதியை மனம் நோக செய்வது போல் தோன்றவும் மறுப்பு எதுவும் சொல்லாமல் சரி என்ற தலையசைப்போடு அந்த பக்கம் நகர்ந்தாள் பாவை. அதில் முகம் மலர அவளை பார்த்தவன் பாவையை பின்தொடர்ந்து செல்ல இரவு எட்டு மணியை நெருங்கும் நேரத்தில் பூங்காவில் அதிகம் ஆட்கள் இல்லை. அங்கிருந்த ஒரு இருக்கையில் சென்று பாவை அமர அவளுக்கு அருகில் சென்று அமர்ந்தான் ஆதி. சரி வந்தாச்சு, இப்போ சொல்லு என்று பாவை ஆரம்பித்து வைக்கவும் சிறு தயக்கத்தோடு அவளை பார்த்து சட்டென, நாம கல்யாணம் செஞ்சுக்கலாமா பாவை என்றிருந்தான் ஆதி. இதை கேட்டு திகைத்தவளுக்கு என்ன எதிர்வினை ஆற்றுவது என்று கூட புரியவில்லை. இப்படி ஒரு கேள்வி ஆதியிடம் இருந்து வரும் என அவள் இந்த நொடி வரை நினைத்திருக்கவில்லை. எத்தனையோ முறை பூடகமாக இந்த பேச்சை ஆதி எடுக்கும் போதெல்லாம் அப்போதே கத்தரித்தது போல் மறுத்து விடுபவள் இப்படி ஒரு நேரடியான கேள்வியை அவனிடம் இருந்து எதிர்பார்த்து இருக்கவில்லை என்பதால் பதில் சொல்ல முடியாமல் திணறி போனாள் பாவை. மறுவார்த்தை இல்லாமல் அப்படியே அவள் அமர்ந்திருக்க சில நொடிகள் பொறுத்து பார்த்தவன், சொல்லு பாவை, நாம கல்யாணம் செஞ்சுக்கலாமா என்று மீண்டும் ஆதி கேட்கவும் அவனை சிறு முறைப்போடு பார்த்தவள், இதுதான் நீ பேச போற முக்கியமான விஷயமா என்றாள் பாவை. ஏன் இது முக்கியமான விஷயம் இல்லைன்னு சொல்லுவியா என்று திரும்ப ஆதி கேட்கவும், இப்படியெல்லாம் என்கிட்ட பேசாதன்னு ஆரம்பத்திலேயே நான் சொல்லி இருக்கேன் ஆதி. ஆனா திரும்ப நீ இந்த பேச்சை என்கிட்ட கொண்டு வருவேன்னு நான் எதிர்பார்க்கல என்றாள் பாவை. ஏன் பேசக்கூடாது பாவை, இப்படியே காலம் முழுக்க இருக்க போறியா நீ என்றான் ஆதி. அதற்கு சட்டென எதுவும் பேச முடியாமல் திணறினாலும் வரவழைத்து கொண்ட உறுதியான குரலில், அப்படின்னு நான் சொல்லலையே என்றாள் பாவை. அதேதான், இன்னும் எவ்வளவு நாள் நீ இப்படியே இருக்க முடியும்? என்னைக்காவது ஒரு நாள் அந்த முடிவை எடுத்துதானே ஆகணும். அது ஏன் இப்போவா இருக்கக்கூடாது என்றான் ஆதி. நீ சொல்றது போல நான் இப்படியே இருக்க போறதும் இல்லை, இருக்கவும் முடியாது. ஆனா இப்படி ஒரு முடிவுக்கு நான் வரல, யோசிக்கவும் இல்லை. நானாதான் அந்த முடிவை எடுக்கணும். யாரோ ஒருத்தர் அவங்க முடிவை என் மேல கொண்டு வந்து திணிக்க கூடாது. நான் என்ன சொல்றேன்னு உனக்கு புரியுதா என்றாள் சற்று கோபமான குரலில் பாவை. இதில் திணிப்பு எங்க இருந்து வந்தது? நாம கல்யாணம் செஞ்சுக்கலாமான்னு தானே உன்கிட்ட அனுமதி கேட்கிறேன் என்றான் ஆதி. எனக்கு உன் மேல அப்படி ஒரு எண்ணமே இல்லை. இதை நான் முதல்லையே உன்கிட்ட சொல்லிட்டேன் ஆதி. திரும்ப திரும்ப நீ இதையே பேசிட்டு இருந்தா நான் என்ன செய்ய முடியும் என்றாள் கோபமாக பாவை.
சரி, இதுவரை இல்லைன்னா என்ன, இனி வர வச்சுக்கோ, அவ்வளவுதானே என்றவனை நான் சொல்ல வர்றது அது இல்ல ஆதி என்று அவனை இடையிட்டு நிறுத்தினாள் பாவை. வேற என்ன, என்னை உனக்கு பிடிக்கலையா, இல்ல உன்னை கல்யாணம் செஞ்சுக்கிற தகுதி எனக்கு இல்லைன்னு நினைக்கிறியா என்றான் ஆதி. ரெண்டுமே இல்லை, இதுதான் உன் பிரச்சனை. நான் சொல்ல வர்றது ஒண்ணு, ஆனா நீ அதை வேற கோணத்துல புரிஞ்சுக்கிற. இப்போ வரை மட்டுமில்ல, இனி எப்பவுமே உன்னை என்னால அப்படி பார்க்கவோ யோசிக்கவோ முடியாது என்றவள் சிறு இடைவெளி விட்டு, கடைசி முறையா உன்கிட்ட சொல்றேன் ஆதி, இனி இதை பத்தி என்கிட்ட பேச வைக்காத, நீயும் இதை பத்தி என்கிட்ட பேசாத என்றாள் கண்டிப்பான குரலில் பாவை. ஆனா ஏன் என்றவனை அதற்கு மேல் பேச விடாமல் தடுத்திருந்தவள், உனக்கு என் மேல இருக்கிறது காதல் இல்ல ஆதி, பரிதாபம் என்றாள் பாவை. அதற்கு மறுப்பாக ஆதி எதையோ சொல்ல முயலவும், இரு நான் பேசி முடிச்சிடுறேன். உங்க அண்ணாவால உன் குடும்பத்தால என் வாழ்க்கை பாதிக்கப்பட்டு இருக்குங்கிற ஒரு பரிதாபம், ஒரு குற்ற உணர்ச்சி, அதுதான் உன்னை இப்படி ஒரு முடிவை எடுக்க வச்சிருக்கு. அது வாழ்க்கைக்கு உதவாது, அது எனக்கு வேண்டவும் வேண்டாம் என்றாள் உறுதியான குரலில் பாவை. அப்போதும் அவன் மறுப்பாக பாவையை பார்த்து எதையோ சொல்ல வர, இப்போ அவசரப்பட்டு நீ எதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல ஆதி. கொஞ்சம் இதை பத்தி யோசிக்காம எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு முக்கியமா என் மேலான பரிதாபத்தை ஒதுக்கி நிதானமா யோசிச்சு பார்த்தா உனக்கே புரியும் என்றவள் தீர்க்கமாக ஆதியின் முகத்தை பார்த்தவாறே, இன்னும் தெளிவா சொல்லட்டுமா என்றாள் பாவை. அதற்கு என்ன என்பது போல் ஆதி பாவையின் முகத்தை பார்த்து கொண்டிருக்க, உனக்கு உங்க அண்ணா தான் ஹீரோ, அவங்கள உனக்கு அவ்வளவு பிடிக்கும். இந்த ஒரு விஷயத்துல அவருக்கு கெட்ட பெயர் வந்ததை கூட உன்னால ஏத்துக்க முடியல. அவர் செஞ்ச தப்ப அப்படியே விடவும் உனக்கு மனசில்ல. அதை எப்படி சரி செய்யலாம்னு யோசிச்சு நீ எடுத்த முடிவு தான் இது. ஒருவேளை உனக்கு தெரியாமலே உன் ஆழ் மனம் எடுத்த முடிவா கூட இது இருக்கலாம். அதை நீ காதல்னு நம்பி ஏமாந்துட்டு இருக்க. நமக்குள்ள காதல் இல்ல, அன்பு அக்கறை நிறைய இருக்கு. அதையும் கடந்த ஆழமான ஒரு நட்பு இருக்கு. இதை ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்ய பயன்படுத்த முடியுமே தவிர ஒன்றாக வாழ பயன்படுத்த முடியாது. இனியும் இதை தேவையில்லாமல் யோசிச்சு உன் மனசை குழப்பிக்காம உன் வாழ்க்கைய பாரு. உனக்கு உன் நல்ல மனசுக்கு வளமான ஒரு எதிர்காலம் காத்திருக்கு என்றாள் பாவை. அப்போ உன் எதிர்காலம் என்று ஆதி உடனே கேட்கவும், பாத்தியா இதுவே சொல்லுது உன் மனச, கவலையே படாத. நான் மட்டும் என்ன இப்படியேவா இருக்க போறேன்? கண்டிப்பா எனக்கும் ஒரு எதிர்காலம் இருக்கும். ஆனா அது என்ன எப்படின்னு யோசிக்கும் நிலையில இப்போ நான் இல்லை. என் கவனம் முழுக்க இப்போ என் குறிக்கோளை லட்சியத்தை நோக்கி மட்டும்தான் இருக்கு. அதில் நான் நினைச்ச இடத்த அடைஞ்ச பிறகு வேணும்னா என் வாழ்க்கைய பத்தி நான் யோசிக்கலாம். இப்போ அதுக்கெல்லாம் வாய்ப்பும் இல்லை, அதுக்கு எனக்கு நேரமும் இல்லை என்றாள் பாவை.
அப்போதும் அவளை சமாதானம் செய்வது போல் ஆதி எதையோ பேச முயலவும், உனக்கு புரிய வைக்க முடியும்னு நினைச்சு பேசிட்டு இருக்கேன் ஆதி, திரும்ப திரும்ப இதையே பேச வேண்டாம், தனியா உட்காந்து யோசிச்சு பாரு, நான் சொல்றதுல உள்ள உண்மை உனக்கு புரியும், நான் கிளம்புறேன் என்று விட்டு அங்கிருந்து நகர்ந்தாள் பாவை. அவள் சென்ற திசையை குழப்பமாக பார்த்தவாறு அமர்ந்திருந்த ஆதி தன் தலையை தாங்கி பிடித்தபடி அமர்ந்துவிட இவற்றையெல்லாம் சற்று தள்ளி நின்று பார்த்து கொண்டிருந்த அதியன் பாவையை நோக்கி சென்றான். பாவை இங்கு வருவதற்கு முன்பே அதியன் வந்துவிட்டான். ஆனால் ஆதி தன் இரு சக்கர வாகனத்தில் யாருக்கோ காத்திருப்பது போல் அமர்ந்து இருப்பதை கண்டவனுக்கு அது பாவைக்காக தான் என்று கொஞ்சமும் சந்தேகத்திற்கு இடமில்லாமல் புரிந்தது. இவ்வளவு தூரம் வந்தவன் நேராக யாழினியை பார்க்க மேலே செல்லாமல் இருப்பதோடு முகமும் தீவிர யோசனையில் இருப்பதைக் கண்டு அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதை பார்ப்பதற்காக தன் வரவை காண்பித்துக் கொள்ளாமல் சற்று மறைவாகவே நின்றிருந்தான். அதற்கேற்றாற்போல் பாவை வந்தவுடன் அவளிடம் எதுவோ சொல்லி பாவையை தனியே ஆதி அழைத்து செல்வதைக் கண்டு அவர்களையே அதியன் பார்த்திருக்க, தூரத்தில் இருந்து அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்று புரியவில்லை என்றாலும் இத்தனை நாள் கவனித்து இருந்ததில் ஆதிக்கு பாவையின் மேல் ஒரு விருப்பம் இருப்பது அவனுக்கு புரிந்திருந்தது. ஒருவேளை அதை பற்றிய பேச்சாக இருக்குமோ என்ற சந்தேகத்தோடே இருவரையும் பார்த்திருந்தவன் சில நொடிகளிலேயே பாவையின் முக பாவத்தை வைத்து அதை உறுதியும் செய்திருந்தான். அதிலேயே பாவை அங்கிருந்து விலகி செல்லவும் அவளை பின் தொடர்ந்து சென்று மின்தூக்கியில் ஏறினான் அதியன். ஆதியின் பேச்சில் உண்டான கடுப்பில் அவனிடம் தன் கோபத்தை முழுமையாக வெளிப்படுத்திக் கொள்ள முடியாமல் கிளம்பி வந்திருந்தவள் இப்படி பின்னாலேயே அதியன் வந்து மின் தூக்கிக்குள் நுழைவான் என்று எதிர்பாராமல் திகைத்து பின் தன் முகத்தை திருப்பிக் கொண்டாள் பாவை. அவளின் செயலை நிதானமாக அளந்தபடியே உள்ளே வந்தவன் மின் தூக்கி மேலே செல்ல துவங்கியதும் தேவையில்லாம ஆதிக்கு ஹோப் கொடுக்காத என்றிருந்தான். அதில் ஏற்கனவே கடுப்பில் இருந்தவள் அவன் தன்னை குற்றம் சாட்டுவது போல் பேசுவதில் உண்டான எரிச்சலோடு, இது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம் என்றாள் பாவை. எனக்கு எது தேவை எது தேவையில்லைன்னு நான் தான் முடிவு செய்யணும் என்று இரு பொருளில் சிறு அழுத்தத்தோடு அதியன் கூறவும், அதே தான் நானும் சொல்றேன், நான் என்ன செய்யணும்னு நான் தான் முடிவு செய்யணும் என்றாள் பாவை. ஓஹோ, அப்போ மேடம் என்ன முடிவு செஞ்சிருக்கீங்க என்று சிறு நக்கல் குரலில் கேட்டிருந்தான் அதியன். அவனின் கேலி முன்பே கோபத்தில் இருந்தவளை சீண்டிவிட, அதை பத்தி நான் உங்ககிட்ட எதுக்கு சொல்லணும், நீங்க யார் எனக்கு என்றாள் சட்டென பாவை. ஏற்கனவே காலையில் கிருஷ்ணகுமார் தன் விருப்பத்தை மறைமுகமாக அவளிடம் சொல்லியதில் உண்டான எரிச்சலில் இருந்தவனுக்கு இப்போது ஆதியும் அதையே செய்வதைக் கண்டு எதுவும் செய்யாமல் கை கட்டி தள்ளி நிற்பதில் அதிகமாகி இருந்த ஆத்திரம் பாவையின் இந்த அலட்சியத்தில் தூண்டிவிடப்பட சட்டென அவள் எதிர்பாராத நேரத்தில் பாவையை இழுத்து அவளின் இதழ்களை தன் வசமாக்கியிருந்தான் அதியன். நீண்ட நெடிய இதழொற்றல் எல்லாம் இல்லை, ஆனால் அவளின் மேலான தன் உரிமையை நிலைநாட்டும்படியான அவளுக்கு அதை உணர்த்தும் வகையிலான இதழொற்றல்.
அதில் திகைத்து அவனை விலக்க கூட மறந்து பாவை அதிர்வோடு நின்றிருக்கும் போதே அவளிடம் இருந்து விலகி இருந்தவன் அவர்கள் இறங்க வேண்டிய தளம் வந்து கதவும் திறந்து கொள்ள பாவையை இனி இப்படி என்னிடம் மீண்டும் பேசிப்பார் என்பது போல் ஒரு பார்வை பார்த்துவிட்டு வெளியேறி இருந்தவன் மின் தூக்கி அப்படியே தரைதளத்திற்கான செல்வதற்கான பொத்தானையும் சேர்த்து அழுத்திவிட்டே வெளியே வந்திருந்தான் அதியன். இதில் தன் அதிர்வு மாறாமல் நின்றிருந்த பாவை தன் உணர்வு இல்லாமலே தரைத்தளத்திற்கு சென்றிருக்க மின் தூக்கியின் கதவு திறக்கவும் அருகில் இருந்த பார்க்கிங் ஏரியாவில் இருந்து ஒலித்த ஹாரன் ஒலியிலேயே தன் உணர்வு வரப்பெற்றாள். அதில் திடுக்கிட்டு சுற்றும் முற்றும் பார்க்க மின் தூக்கிக்குள் வேறு யாரும் இல்லாததைக் கண்டு நிதானமாகி வேறு யாரும் வருவதற்குள் இங்கிருந்து கிளம்ப எண்ணி முதல் தளத்தில் இருக்கும் தன் வீட்டிற்குள் செல்ல எண்ணி அவசரமாக அதற்குரிய எண்ணை அழுத்தினாள் பாவை. அவளுக்கு இப்போது தனிமை தேவையாக இருந்தது. அதியன் அவளிடம் நடந்து கொண்டிருந்த விதத்தில் உண்டான அதிர்வு துளியும் குறையாமல் அப்படியே இருக்க தன்னை திடப்படுத்திக் கொள்ள வேண்டி அவசரமாக தன் வீட்டுக்குள் நுழைந்து கதவை அடைத்து கொண்டாள் பாவை. எவ்வளவு தைரியம் இருந்தா என்கிட்ட இப்படி நடந்துட்டு இருப்பாங்க என்று எண்ணியவளுக்கு கோபம் கொஞ்சமும் குறையவில்லை. தன்னிடம் அத்துமீறியவனை எதுவும் கேட்காமல் வந்துவிட்ட ஆத்திரமும் சேர்ந்து கொண்டதில் உடல் பதட்டத்தில் நடுங்கியது. அது எப்படி அவங்க என்கிட்ட இப்படி நடந்துக்கலாம், அவங்க இஷ்டத்துக்கு நடந்துக்க நான் என்ன பொம்மையா என்று எண்ணும்போதே இதையெல்லாம் தனியா உட்கார்ந்து உன்கிட்ட கேட்டு என்ன பயன், அப்போவே தள்ளிவிட்டு நறுக்குன்னு நாலு கேள்வி கேட்டு இருக்கணும் என்றது மனசாட்சி. என்ன நடக்குதுன்னு எனக்கு புரிஞ்சுக்கவே நேரம் ஆயிடுச்சு, அதுக்குள்ள அவங்க போயிட்டாங்க என்று மனசாட்சிக்கு புரிய வைக்க முயன்றாள் பாவை. ஆஹா, இதை நான் நம்பணும் என்று அதுவோ நக்கல் செய்தது. நானே அவங்களை எதுவும் சொல்லாம வந்துட்டேனேன்னு செம கடுப்புல இருக்கேன், நீ வேற எரிச்சல் செய்யாம இரு என்று அதன் தலையில் தட்டி அமைதிப்படுத்த முயன்றாள் பாவை. ஆனால் அப்போதும் அடங்காமல், அன்னைக்கு சாக்லேட் சாப்பிட்ட போதே நீ திட்டி இருக்கணும், அப்போ ஷாக்குன்னு காரணம் சொல்லி நீ அமைதியா இருந்த, அதையே அவர் சம்மதம்னு நினைச்சிட்டார் போல, அதான் இன்னும் டீப்பா என்று மேலும் எதையோ சொல்ல முயன்ற மனதை அடக்க வழி தெரியாமல் இங்கு இவள் இப்படி தன் மனதோடே போராடி தோற்று கொண்டிருக்க அதற்கு முற்றிலும் நேர்மாறான மனநிலையில் தன் அறையில் விழிமூடி சாய்ந்திருந்தான் அதியன். தன் நெடுநாள் ஆசை இன்று நிறைவேறியதில் உண்டான முக பூரிப்போடு மீண்டும் மீண்டும் அந்த நொடியை யோசித்தவனுக்கு மறுபடியும் அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை எப்போது ஏற்படுத்திக் கொள்வோம் என்று மனம் ஏங்கியது. மறுநாள் காலை யாரையும் பார்க்க விரும்பாதது போல் சீக்கிரமாகவே கிளம்பி அலுவலகத்திற்கு வந்துவிட்டிருந்தாள் பாவை. நேற்று இரவும் அலுவலகத்தில் வேலை இருப்பதாக சொல்லிவிட்டு அனைவரும் உறங்கிய பிறகே யாழினியின் வீட்டிற்கு சென்றாள் பாவை. அப்போது குழந்தையை யாழினி உறங்க வைத்துக் கொண்டிருக்க, ஒரு கையசைப்பை மட்டும் அவளுக்கு கொடுத்துவிட்டு விலகி சென்றவளுக்கு யாரிடமும் பேசவே பிடிக்கவில்லை. இன்றும் காலையில் யாழினி எழுந்து கொள்ளும் முன்பே தேவையானதை சமைத்து வைத்துவிட்டு முக்கிய வேலை இருப்பதாக தகவல் அனுப்பிவிட்டு கிளம்பி வந்துவிட்டிருந்தாள் பாவை. எதற்கு பயந்து இப்படி ஓடுகிறோம் என அவளுக்கே புரியவில்லை. அதியனை பார்க்கவோ பேசவோ விரும்பவில்லை என்றால் அதில் ஒரு நியாயம் இருக்கிறது. ஆனால் யாழினியிடமிருந்து விலகி ஓடுவது ஏன் என அவளுக்கு இந்த நொடி வரை புரியவில்லை. நேற்றில் இருந்து எதை எதையோ யோசித்து சோர்ந்து போய் இருந்தவள் தன் ஒட்டுமொத்த கவனத்தையும் வேலையில் திருப்ப முயல அதற்கேற்றாற்போல் அவளுக்காக சில வேலைகளும் அங்கு காத்திருந்தது. அவற்றில் கவனத்தை திருப்பி தேவையில்லாத நினைவுகள் தன்னை நெருங்க விடாமல் பார்த்து கொண்டாள் பாவை. ஆனால் உன்னை அப்படியெல்லாம் நிம்மதியாக விட்டுவிட மாட்டேன் என்பது போல் அவள் முன் வந்து நின்றிருந்தான் அதியன். அவனை அங்கு கண்ட கோபத்தோடு நேற்றைய நிகழ்வில் உண்டான தயக்கமும் அவளை நேருக்கு நேராக அவனை காண விடாமல் செய்ய சரியாக நிமிர்ந்து கூட அதியன் முகத்தை பார்க்காமல் என்ன விஷயம் சார் என்றிருந்தாள் வெற்று குரலில் பாவை. எனக்கு ஒரு டவுட், அதை கேட்டுட்டு போகலாம்னு வந்தேன் என்றவனை கேள்வியாக பார்த்தாள் பாவை. அவளாக வாயை திறந்து கேட்கட்டும் என அதியன் காத்திருக்க அவனின் பிடிவாதம் புரிந்து வரவழைத்து கொண்ட பொறுமையோடு என்ன டவுட் சார் என்றாள் பாவை. ராத்திரி முழுக்க என்னால தூங்கவே முடியல என்றவன் வார்த்தைகளை முடிக்காமல் அப்படியே நிறுத்த அவன் குரலில் இருந்த தீவிரத்தில் விழிகளை சுருக்கி அவனை பார்த்தாள் பாவை. இதற்காகவே காத்திருந்தது போல் அதியன் தன் தீவிர முக பாவத்தை மாற்றி தன் இதழை நாவினால் ஈரப்படுத்திக் கொள்ள சட்டென்று பார்வையை தழைத்து கொண்டு நேருக்கு நேர் அவனை பார்ப்பதை தவிர்த்தாள் பாவை. உனக்கும் அப்படித்தான் இருந்ததா? நீ தூங்கினியா என்று அதியன் கேட்கவும் எரிச்சலோடு பல்லை கடித்தவள், சார் இது ஆஃபீஸ், இங்க தேவையில்லாம வந்து ஒளறிட்டு இருக்காம ப்ளீஸ் கிளம்புங்க என்றாள் அவனை நிமிர்ந்தும் பார்க்காமல் பாவை. என்னது உளறலா? எங்க நேத்து முழுக்க நீ என்னை பத்தி யோசிக்கவே இல்லைன்னு என் முகத்தை பார்த்து சொல்லு பார்க்கலாம் என்று தீர்க்கமான குரலோடு அதியன் கேட்கவும் உடனடியாக இல்லை என மறுக்க முடியாமல் திணறினாலும் அதை மறைத்து கொண்டு நான் என்ன நினைக்கிறேன், நான் என்ன செய்யறேன்னெல்லாம் உங்ககிட்ட எதுக்கு சார் சொல்லணும் என்றாள் பாவை. அதற்கு பதிலேதும் சொல்லாமல் அதியன் இதழுக்குள் நாக்கை துருத்தி ஒரு மாதிரியாக சிரிக்கவும் ஆரம்பத்தில் அவனின் இந்த சிரிப்புக்கு காரணம் புரியாமல் விழித்தவளுக்கு பிறகே நேற்று மின் தூக்கியில் இதே போல் பாவை பேசியதற்கு அவன் அதிரடியாக நடந்து கொண்ட முறை ஞாபகத்திற்கு வந்தது. அதே நேரம் அவளும் தன் மனதில் உள்ளதை கண்டு கொண்டாள் என்று புரிய, உனக்கு ஏதாவது வேணும்னா நீ நேரடியாகவே என்கிட்ட கேட்கலாம், அதுக்காக இப்படியெல்லாம் பேசி மறைமுகமாக தான் கேட்கணும்னு இல்லை என்றான் அதியன்.
அதில் பாவையின் முகம் இறுகி போனது. நேற்று தன் மறுப்பை பலமாக தெரிவிக்காமல் போனது எவ்வளவு பெரிய தவறு என இப்போது அதை வைத்தே அதியன் கேலி பேசும்போதே பாவைக்கு புரிந்தது. அதில் உண்டான கோபத்தோடு, உங்க கற்பனைக்கு எல்லாம் என்னால பதில் சொல்ல முடியாது என பாவை கூறவும் நிதானமாக அவளை பார்த்தவன், எது கற்பனை? நேத்து முழுக்க நீ என்ன நினைச்சிட்டு இருந்ததா இல்ல இப்போ வரைக்கும் என்னையே நினைச்சிட்டு இருக்கிறதா என்றான் அதியன். உங்களை நினைச்சிட்டா? குட் ஜோக் என இதழை இகழ்ச்சியாக வளைத்து பாவை கூறவும் அவள் பேசியதை மறந்து அவனின் விழிகள் அவளின் இதழில் நிலைத்தது. அவனின் அமைதியை பாவை கேள்வியாக பார்க்கவும் சட்டென தன் பார்வையை மாற்றிக்கொண்டான் அதியன். சிறு கேலி புன்னகையோடு பதிலேதும் சொல்லாமல் அவன் அமர்ந்திருக்க அதியனின் இந்த அமைதியும் சற்று முன்பான அவனின் கேள்வியும் அவளை சீண்டி விட்டிருந்ததில் அவன் மனதில் உள்ளதை அறிய எண்ணி, நீங்க ஏன் இன்னும் கல்யாணம் செஞ்சுக்கல என்றாள் பாவை. ம் செஞ்சுக்கணும், கொஞ்சம் பிஸியா இருந்துட்டேன், இனி அதுதான் என் வேலை என்று கொஞ்சமும் அலட்டி கொள்ளாமல் அவனிடம் இருந்து பதில் வரவும் முகம் இறுக பார்வையை திருப்பிக் கொண்டாள் பாவை. அவளின் முகத்தில் வந்து போன அத்தனை உணர்வுகளையும் உள்வாங்கிக் கொண்டிருந்தவன், நான் பதில் சொல்லிட்டேன், நீங்க இன்னும் எனக்கு பதில் சொல்லலையே என்று வேண்டுமென்றே பாவையை வம்புக்கு இழுத்தான் அதியன். அதில் கடுப்பானவள், நீங்க சொன்னா நானும் சொல்லணும்னு அவசியம் இருக்கா என்ன? வெளியாள் கிட்ட எல்லாம் என் பர்சனலா நான் பேசுறது இல்ல என்றவளை சிறு கேலி இழையோடும் குரலில் இடையிட்டு, பதில் சொல்ல விருப்பம் இல்லையா இல்ல பதிலே இல்லையா என்றான் அதியன். அவன் வெறுப்பேற்றுவது புரிந்து அவளும் கொஞ்சமும் விட்டு கொடுக்காமல், ஏன் பதில் இல்லாம? பதில் இருக்கு, அதை சொல்லத்தான் விருப்பம் இல்ல என்று முகத்தை திருப்பிக் கொண்டாள் பாவை. விருப்பம் இல்லைன்னா சொல்ல வேண்டாம் என்று சட்டென்று தணிந்து வந்தான் அதியன். அதில் அவனை நம்பாமல் பாவை பார்க்கவும், ஓகே நான் கிளம்புறேன் என்று எதுவும் பேசாமல் எழுந்து விட்டான் அதியன். அவனின் செயல்கள் புரியாமல் பாவை அவனையே பார்த்து கொண்டிருக்க கதவு வரை சென்று நின்று திரும்பி அவளை பார்த்தவன், இப்படியே பார்த்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்? நான் போக வேணாம்னு அர்த்தமா இல்ல இங்கேயே உன் கூட இருக்கணும்னு அர்த்தமா என்றான் புருவத்தை ஒரு விதமாக ஏற்றி இறக்கி அதியன். அதில் அவ்வளவு நேரம் அவனை பார்த்து கொண்டிருந்ததை எண்ணி தன்னையே நொந்து கொண்டவள் முகம் கருக்க வெறுப்போடு பார்வையை திருப்பிக் கொண்டாள்.